அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சிக்கல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் மதுரையை தாண்டி ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில திருப்புவனம் அப்படிங்கிற ஒரு ஊரு. அந்த ஊர்ல மெயின் ரோட்லயே கத்திரிக்காய் சித்தன், அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லி இருபத்தோரு தெய்வங்கள் உள்ள மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமா இது. ரொம்ப நாளா இது தகவல் கொடுத்துட்டே இருந்தாங்க, இங்க வர முடியல, எடுக்க முடியல. அன்னைக்கு வந்திருக்கோம். ஆனா மழை காலையில இருந்தே பேஞ்சிட்டு இருக்கு. சூட்டு எடுக்கிறதுல நிறைய சங்கடமா இருக்கு. இங்க கத்திரிக்காய் சித்தன்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கான். ஏன் கத்திரிக்காய் சித்தர்னு பேர் வந்துச்சுன்னா, பொங்கல் வைக்கிற போது இந்த ஏரியாவில் காய்கறி கேட்டப்போ காய்கறியே கிடைக்கலையா. அப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கத்திரிக்காய் விதைய பூமியில புதைச்சு கூடையை போட்டு பொத்திட்டு பொங்கல் வைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு கத்திரிக்காய் வேணும்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்திருக்காங்க. பொங்கல் வச்சு முடிச்ச உடனே கூடை எடுத்துருக்காங்க. அதுல நாலு காய் கத்திரிக்காய் முளைச்சிருக்கு. அந்த வந்து இது கத்திரிக்காய் சித்தர் அப்படின்னு இது பேரு. உள்ளுக்குள்ள அங்காள பரமேஸ்வரி இருக்கு, சோன கருப்பராயன் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். இந்த கோயிலை பத்தி முழு டீட்டெயிலா இப்ப வெளியிட போறோம் நம்ம நேயர்களுக்காக. வாங்க. நல்ல மழை, நம்ம வந்த நேரம் பயங்கரமான மழையா இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இந்த கத்திரிக்காய் சித்தன் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்குள்ள வந்துட்டோம். வாங்க பார்க்கலாம். உள்ள வந்துட்டோம். உள்ள வந்தோன்னே ஒரு நந்தி சிலை முன்னாடி வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அந்த நந்தி சிலையை முடிச்சு உள்ள வர்றோம். உள்ள வந்தோம்னா உள்ளுக்குள்ள மூலவர் தெய்வம் காமாட்சி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, விநாயகர் சிலையும் வச்சிருக்காங்க, நாகர் சிலையும் வச்சிருக்காங்க, இது எல்லாமே வச்சிருக்காங்க.
காமாட்சி அம்மன் பக்கத்துல அங்காள பரமேஸ்வரி பக்கத்துல இருக்கு. விநாயகர், நாகம்மாள், இது பாலகுருநாதர்.
இதுதான் இந்த கோயிலுடைய முதல் கடவுள்.
காமாட்சி அம்மன்,
கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்துட்டோம். உள்ள வந்துட்டா இங்க சித்தர் கோயில் இருக்குது. இதுல என்னன்னா பேச்சியம்மன், அருளாயம்மன், இலுப்ப சுவாமி, காளியம்மன், அக்னி வீரபத்திரன், முத்து கருப்ப சுவாமின்னு இருக்கு.
இல்லப்பசாமி, காளியம்மன், வீரப்பசாமி.
இதுல வந்து ஐயா இது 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 என்ன? இதான் கத்திரிக்காய் சித்தனா?
அதாவது அத கத்திரிக்காய் சித்தங்கிறது வந்து பெட்டி அங்க இருக்கும், பெரிய கோயில்ல இருக்கும்.
அப்படியே அதை முடிச்சுட்டு பக்கத்துல வர்றோம். பக்கத்துல வந்தோம்னா இங்க ராக்காயி அம்மன் சிலை இருக்கு. மலையாள மங்கை மங்கையா அப்படின்னு ஒரு சிலை இருக்கு. துசாகர சங்கரையா அப்படின்னு ஒரு சிலை இருக்கு. பாதாள அம்மன், மாமுண்டி கருப்பு, ஜப்பானி சுவாமி அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கோயிலுடைய காவல் தெய்வங்கள். காவல் தெய்வங்களை தான் அந்த அங்காள பரமேஸ்வரி தூணசலம் அப்படி இருக்கு. அதுக்கு பக்கத்துல அந்த கத்திரிக்காய் சித்தருடைய வரலாறு கோயில் அங்கே வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இந்த சாமிகளெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கேதான் சாமிகள் இருக்கு. வாங்க பார்ப்போம். அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க வாடசுவாமி பீடம்னு இருக்குது, லாடசுவாமி பீடங்கள்னு இருக்குது. அப்புறம் அருள்மிகு காளஹஸ்தி வீரபத்திர சுவாமி, வீரபத்திர சுவாமி இங்க இருக்கு. அப்புறம் தீர்த்தகிரி இருக்கு. அப்புறம் மாடக்குளம் சோனைன்னு ஒன்று சோனை சாமி இருக்கு. அப்புறம் பைரவர் சுவாமி இங்க இருக்கு. ஸோ பூராமே வழிபாட்டு சாமிகளாக தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கோயில், பிரம்மாண்டமான கோயில்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய கோயில் தான். ஆனால் அதுக்குள்ள வந்து காமாட்சி அம்மன் இருக்கு, அங்காள பரமேஸ்வரர் இருக்கு, கத்திரிக்காய் சித்தர்கள் இருக்கிறாங்க, பேச்சி அம்மன் இருக்கு, கருப்பராயன் இருக்கு, காவல் தெய்வம் இருக்கு, எல்லா தெய்வங்களும் இருக்குது. அமாவாசை அமாவாசை அன்னைக்கு இங்க பெரிய விசேஷமா இருக்கு, அன்னதானம் போடுறாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த கோயிலுடைய திருவிழாவா இந்த ஊரே கம்ப்ளீட்டா பதினெட்டு பட்டியும் சேர்ந்து இங்க கூடியிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு விழாவுன்னு சொல்லி. சித்தங்கிறதுக்கு எப்படி பேர் உருவானது? கத்திரிக்காய் விதையோட வந்தவர்.
அதுல வந்து விதை விதை இருந்திருக்கு. அதுல கத்திரிக்காய் விதை இருந்திருக்கு.
ஓ, அதனால கத்திரிக்காய் சித்தர்.
ஆமா, அந்த விதையை போட்டால் அப்ப அரசர்கள் வந்து கேட்டிருக்காங்க, இந்த விதையை போட்டீங்கன்னா இன்னைக்கே காய் காய்க்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வெட்டியில.
காலையில நட்டிருக்காங்க, சாயந்தரம் கத்திரிக்காய் காமிச்சிருக்கு.
ஓ ஓ அது இங்க ஒரு வரலாறு இல்லைங்களா?
அப்புறம் தான் கத்திரிக்காய் வரலாறு. ஆமா,
காலையில விதையை நட்டு வச்சு சாயந்தரம் கத்திரிக்காய் முளைச்சிருக்கு.
முளைச்சிருக்கு.
ஓ,
அதனுடைய வரலாறு தான் அந்த கத்திரிக்காய் சித்தன்கிறது வந்து அந்த வரலாறு தான்.
ஆனா இந்த கோயிலுடைய தலம்ங்கிறது வந்து காமாட்சி அம்மன் அங்காள பரமேஸ்வரி தான்.
ஆமா, இவங்கெல்லாம் ஆமா.
அதுக்கப்புறம் சித்தர் கட்டி வச்சதுனால அது வரைக்கும் அதை வழி
அப்புறம் வந்து இருபத்தோரு பந்தியை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
வச்சு வச்சிருக்காங்க. இப்ப ஆனா பேர் வந்து அங்காள பரமேஸ்வரி இல்லாம கத்திரிக்காய் சித்தன் தானே பேர் போர்டு இருக்கு.
போர்டு வந்து கத்து மூலஸ்தானம் வந்து காமாட்சி அம்மன் தான். காமாட்சி அம்மன் அங்காள பரமேஸ்வரி தான்.
ஓ,
ஆமா, கோயிலினுடைய பேர் வந்து கத்திரிக்காய் சித்தன், அவ்வளவுதான். ஆமா,
இந்த கோயில்ல வேண்டுதலைன்னு என்னென்ன வைக்கிறாங்க, எந்தெந்த ஊர் மக்கள் வராங்க, என்னென்ன வேண்டுதலை எந்தெந்த நாள்ல வச்சா எந்த மாதிரி வச்சா நிறைவேறும்?
இந்த வேண்டுதல் வந்து இந்த இந்த மக்கள் வந்து அதலை, பொதும்பு, பறவை, தேனி, கம்பம், போடி, ரெண்டாவது இங்க சென்னை, டெல்லி எங்கெங்கே இருந்து எல்லாம் வர்றாங்க.
இந்த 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 சுட்டு வட்டார மக்கள்லாம் இங்க வர்றாங்க. இல்ல உள்ள வந்தோடனே பார்த்தோம் நாங்க, அந்த பாத்தீங்கன்னா தொட்டில் கட்டியிருக்கீங்க, அதுல குழந்தை பொம்மை வச்சு மணி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வேண்டுதலை கட்டினதுன்னு நினைக்கிறேன்.
பூரா வேண்டுதல் கட்டினது.
அப்ப எந்த மாதிரி வேண்டுதலை எல்லாம் இங்க நிறைவேறும்?
அதாவது அவங்களுக்கு குழந்தைகள் வேண்டுதல்னா அது மாதிரி இப்ப இது தொட்டியை கட்டுவாங்க.
ஓ,
வேற எதுனாச்சும் அந்த கோயில் அவங்களுடைய பங்காளிகள் இது நடந்துச்சுன்னா மணியை கட்டுவாங்க.
இல்ல எது நடந்துச்சுன்னா பந்தாதிகள் எது நடந்துச்சுன்னா சொல்றாரு.
பங்காளிகளுக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் ஒன்று சேராமல் இருந்தால் பிரிவினைகள் சேர்ந்தா இந்த மாதிரி மணியை கட்டி எங்களை பூரா ஒன்று சேர்த்து வழிபடு வழிபடுத்துறோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி வழிபடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அந்த பிரிவினை எல்லாம் ஒண்ணு சேர்த்தோம்னா இந்த மாதிரி மணி கட்டலாம். ம்.
ரெண்டாவது சில பேர் வந்து கஸ் தொழிலுக்கும் நல்லா இருக்கும்.
தொழிலுக்கு எப்படி இருக்கும்?
தொழில் வந்து அவங்க நினைச்ச தொழில் நடத்தணும் அப்படின்னா இவங்களை வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா எல்லா தொழிலும் நல்லபடியா நடக்கும்.
ம். ம்.
ஆஹ் ரெண்டாவது அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன நிறைவேற்றுறாங்களோ நினைக்கிறாங்களோ அது பூரா நிறைவேற்றி கொடுக்கும்.
இல்ல இப்ப குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டினா குழந்தை வரம் கிடைக்குது.
ம் தொட்டிக்கணும். ஆமா.
பங்காளிக்குள்ள தீராத பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, வாக்கியா பிரச்சனை, வரப்பு பிரச்சனை, பொண்ணு கொடுக்குற பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு மணி வாங்கி கட்டினாங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீரும்.
ம் பிரச்சனைகள் தீரும். ம் ம்
தொழிலுக்கு என்னென்ன வேண்டிட்டு கட்டுறோமோ அந்த தொழில் நடக்குதுன்னா அதுக்கு எந்த மாதிரி இங்க விசேஷங்கள் நாள்ல பண்ணணுமா? அமாவாசையில பண்றாங்க, பௌர்ணமியில பண்றாங்க, இந்த மாதிரி நாட்கள் இருக்கு இல்லையா?
அப்படியே அதாவது வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம், அமாவாசையிலையும் பண்ணலாம், பௌர்ணமிலையும் நினைச்ச காரியங்கள் நடக்கும்.
அதுக்கு வந்து வேண்டிட்டு பூஜை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நடந்துருது.
பூஜை பண்ணிட்டா நடக்கும்,
நடந்துட்டா இந்த பரிகாரம் எல்லாம் செஞ்சிடறாங்க.
செஞ்சிடறாங்க.
இது இந்த கோயில்ல ஒரு ஐதீகமா இருக்கு.
ஐதீகமா இருக்கு.
அது வந்து காமாட்சி மூலவருக்கு பண்ணணுமா இல்ல கத்திரிக்காய் சித்தனுக்கு பண்ணணுமா?
உங்க காமாட்சி தான் மெயின், மூலவர் தான் மெயின். ரெண்டாவது கத்திரிக்காய் சித்தர்.
ஆமா, ஆனா கோயில் பேரு கத்திரிக்காய் சித்தன், ஆனா மூலவரா இருக்கிறது காமாட்சி அம்மன், அங்காள பரமேஸ்வரி இவங்கெல்லாம் இருக்காங்க.
கத்திரிக்காய் சித்தர் காமாட்சி அம்மன் தான், அங்காள பரமேஸ்வரர் தான். ஆமா.
இதுதான் தெய்வம்.
ம்.
நீங்களே பூசி ஆசையோட வச்சிருக்கிறோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.